ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பரசோதியாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்சம் குசும் சாந்தம் சுபம் அதீதம் அனித்தே. ஓம் ஹரி மாய்த்தே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பைச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வாரப்பலன்கள். இன்றைய தினம் வாரப்பலன்கள் பார்க்க போறோம். அதாவது ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை, அதே நேரம் ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அதே நேரம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய வார பலன்கள், ஒரு வார பலன்கள். இந்த வார பலன்களை என்னென்ன பார்க்க போகிறோம், உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், கடந்த கால பிரச்சனைகள் எப்படி இருந்தது, இப்போ உங்கள் ஒவ்வொருடைய பிரச்சனையும் எப்படி இருக்குது அப்படின்றத, கடந்த காலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இனிமேல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வுகள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். அதே நேரம் இப்போ ஒவ்வொரு விஷயமா உங்கள் தொழில், உங்கள் தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப பாதிச்சுக்கிட்டே இருக்குது, அது எதனால் அந்த தொழில் வியாபாரமெல்லாம் பாதிக்குது, கடன் பிரச்சனைகள் தொடர்ந்து எதுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு தற்காலிக கிரகங்களுக்கு என்ன சம்பந்தம், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது, உங்கள் திரு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு என்ன செய்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகம், இந்த உத்தியோகத்தில் இருக்கலாமா, இல்லை வேறு உத்தியோகத்துக்கு போகலாமா, இல்லை இந்த உத்தியோகத்தில் எனக்கு முன்னேற்றம் இருக்குமா அப்படின்றத சில விஷயங்கள் சிலருக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. அதை அதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் டிக் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு உயர்வு, உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நிச்சயமாக அதற்கான விளக்கங்கள் பெறலாம். அதனால் பொறுமையாக அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அதே நேரத்தில் ப்ரொமோஷன் சில பேருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கும். அந்த ப்ரொ ப்ரொமோஷன் வந்து எப்போ கிடைக்கும், நான் சொந்த ஊருக்கு எனக்கு ப்ரொமோஷன் ஆகி சொந்த ஊருக்கு போக முடியுமான்னு சில பேர் ரொம்ப ஒரு ஆவலோடு இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. தேவையில்லாத இடம் மாற்றங்கள், தேவையில்லாத உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத உயர் அதிகாரியுடைய பிரச்சனையால் சில பேர் ரொம்ப துன்பப்படுகின்ற நிலை இருக்குது. அந்த துன்பத்திலிருந்து இவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மேலும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தேவையில்லாத விரை செலவுகள், இது ஏன் நடக்குதுன்னு தெரியல, குடும்பத்தில் அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, திரும்ப திரும்ப ஏதாவது பிரச்சனைகள், விரை செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. என்ன இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம், இது என்ன பரிகாரம் அப்படின்றதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும், சரிங்களா? டிக் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒரே பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரே பிரச்சனைகள். சில பேர் காலையில் அடிச்சுட்டு சாயந்தரம் சேர்ந்துருவாங்க, அந்த மாதிரி கணவன் மனைவி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன்டா இவரோட சேர்ந்து வாழ்கிறோம், ஏன்டா இவரோட வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கடுமையான காலங்கள் இருக்கக்கூடிய சில ராசிகள் இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வந்து பிள்ளைகள் வந்து காதல் திருமணத்தில் ஈடுபடக்கூடிய நிலை அதிகமாக தாய் தகப்பனாருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் உண்மையிலே அந்த காதல் திருமணம் வந்து சரியான முறையில் வெற்றி அடையுமா, இல்லை அந்த காதல் திருமணம் பண்ணி வச்சா தாய் தகப்பனாருக்கு நிம்மதியாக இருப்பாங்களா, அந்த கணவன் அந்த காதல் காதலர்கள் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம், இந்த இதில் பார்க்க போகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற, ஆவணி போகிறக்கிட்ட தொழில் தொடங்கிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. அதாவது சில பேருக்கு வந்து பின்யோகத்தில் தான் சொந்த தொழில். எனக்கு என்னை கேட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான், இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவரால் சொந்த தொழில் பண்ண முடியல, ரொம்ப நட்டப்பட்டு போனார் சொந்த தொழில் பண்ணி. அதுக்கப்புறம் நான் சொன்னதை நம்பி வந்தார். அந்த மாதிரி சில பேருக்கு தாமதமாக வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் யோகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆர்வங்கள் எதுவாக இருந்தாலும் கிரக நிலைகள், கால கிரகங்கள் அவங்களுக்கு அந்த சொந்த தொழிலுக்கான ஒத்துழைப்பு கொடுக்காது. அதனால் அவசரப்படக்கூடாது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு சில பேர் கொஞ்சம் ஆவலோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாமா? இந்த சொந்த தொழில் பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அலையக்கூடாது. கடன் கடன்பட்டு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி வைங்கன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடக்கூடாது. அப்போ இந்த கடன் வாங்குறதுனால குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், ஒரே பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அந்த தொழில் ஆரம்பிச்சாச்சுன்னா தொழில் வளரணும், மேலும் மேலும் வளரணும், வம்ச விருத்தி அடையணும். புரிஞ்சுட்டீங்களா? இதை பற்றில நம்ம ரொம்ப தெளிவான முறையில் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களுடைய மனக்கவலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம முக்கியத்துவமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்களுடைய அபிமான பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தை, பிரம்மனால் எழுதப்பட்ட தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அந்த முறைப்படி தான் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்க உங்கள் ஒவ்வொருவர் யாராக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கணும், பிரச்சனைகள் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையணும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சிறந்த ஒரு உங்க சிறந்த நோக்கம் அதுதான். அதனால நீங்க எந்தவித ஐயப்பாடும் கவலையும் தேவையில்லை. உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கீழே நீங்க வந்து இது அதே நேரம் இது வந்து ஒரு பொதுவான பொது பலன், தற்காலிக கிரகங்கள் தற்காலிக கிரகங்களை வச்சு இந்த மாத கோள்கள் வருடக்கோள்கள் அப்படின்றத வச்சு தற்காலிக கிரக அமைப்புகளை வச்சு இங்கே உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பலன் சொல்றோம். அதே நேரம் ஜனன ஜாதகத்துல ஒரு தலையெழுத்து பிரம்மா எழுதியிருப்பார். அது என்ன மாதிரி தான் தலை எழுதியிருக்கார், தலையெழுத்து எழுதியிருக்கிறாரு. அந்த தலையெழுத்துல ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இருக்கா, இல்லை திருமண வாழ்க்கையினால் அவசரப்பட்டு சில பேர் அவசரப்பட்டு திருமணம் பண்றதுனால ஒண்ணுக்கு ரெண்டு தாரம் ஆகிப்போகும். அப்ப பத்துக்கு பத்து பொறுத்து தான் பார்த்தோம் அப்படிம்பாங்க. அப்ப அந்த அதெல்லாம் வந்து தெளிவான முறையில் உங்க ஜாதகம் சொல்லும். இப்ப கல்யாணம் முடிக்கலாமா, இப்போ தொழில் பண்ணலாமா அப்படின்றதான் தெளிவா உங்க தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும். அதனால கொஞ்சம் பொறுமையா எதையுமே ஒரு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே உள்ள கீழே உள்ள நம்பரை நீங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நீங்கள் அது உங்களுடைய இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய கேள்வியில கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு உங்க எதிர்கால பலனை இந்த பிரம்ம பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி உங்கள் எதிர்கால பலனை தெளிவாக துல்லியமாக சொன்னால் சொன்னபடி நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கண்டிப்பா அதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உங்க அப்பாயின்மெண்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மேசம் முதல் மீனம் வரை இந்த உங்களுடைய இந்த வார பலன்கள், இந்த வாரத்துல எப்படியெல்லாம் உங்களுக்கு யோகங்கள், நல்ல யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த வார பலன்கள், அதாவது இந்த வார ராசி பலன்கள் ஆடி பத்தொன்பது முதல் ஆடி இருபத்தைந்து வரை யாருக்கு? கன்னி ராசிக்கு. கன்னி ராசி நேயர்களே, இதற்குரிய ஆங்கில தேதி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்து வரை, பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய ஒரு வார பலன்கள். ஆக கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விரைய செலவுகள், நிறைய விரைய செலவுகள்.
சகோதரர்களால், உறவுகளால், அதே நேரத்தில் வந்த காசு எங்கே போச்சுன்னே தெரியல. கையில் வாங்கினே பையில போடலை, காசு போட்டு போன இடம் தெரியல. கையில் வாங்கினே பையில போடலை, காசு போன இடம் தெரியல. கன்னிராசிக்கு அப்படி இருக்குன்றாங்க, இப்படி இருக்குன்றாங்க. இப்போ நாங்கள் உத்தியோகம் நல்ல இதுதான் இருக்குது, ஆனால் எவ்வளோ காசு வந்தாலும் எங்களுக்கு நிற்க மாட்டேங்குது. அப்போ அதுக்கு காரணம் செல்வ, அதாவது செல்வங்கள் சேரக்கூடியன்னு ஒரு இடம் இருக்கு. அதுதான் மூன்றாம் இடம், செல்வங்களை சேரக்கூடிய, அதாவது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானம் எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை, நிறைவு ஸ்தானம். செல்வங்கள் நிறைவா இருக்கக்கூடிய ஸ்தானம், அது மறைவு ஸ்தானமே இல்லை. ஆக அடுத்து எட்டாம் இடம் பணவர ஸ்தானம். இந்த ரெண்டுக்கும் அதிபதி செவ்வாய் உங்க கன்னிராசிக்கு. அவர் போய் என்ன வச்சு பன்னெண்டுல கேதுவோட சேர்ந்து தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வைத்திய செலவுகள், தேவையில்லாத நிம்மதியை குறைக்கக்கூடிய, சந்தோஷம் குறைக்கக்கூடியது, எத்தனையோ பிரச்சனை சந்திச்சாச்சு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதெல்லாம் வந்து இப்போ ஒரு மாற்றம், அதிலிருந்தால் விடுபடக்கூடிய நிலை, அதிலிருந்தால் விடுபடக்கூடிய நிலை. குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் நஞ்ச பிரச்சனைகள் அத்தனை பிரச்சனையும் சந்திச்சாச்சுங்க. கணவன் மனைவியில் எத்தனையோ பேர் புரிஞ்சு, எத்தனையோ பேர் கணவன் மனைவியில் எத்தனையோ பிரிவெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா குரு நான்கு ஏழுக்குரியவர் வந்து அவர் தோஷத்துக்குரியவர் தான். அது வந்து உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். இது வந்து உபஜ உபஜ உப உப கிரகம், அதாவது உங்களுக்கு உபய கிரகம். உபய கிரகம் என்பது ஒரு பாதகத்தை செய்யும். கேந்திர தோஷம், கேந்திர தோஷம் என்று சொல்லக்கூடியது. ஆக கேந்திரம் அப்படின்னா சுகத்தை சுகத்தை மகிழ்ச்சி, சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நிலை. ஆக உத்தியோகத்தில் வந்து கொஞ்சம் பெரிய பாதிப்புகள் எதுவும் கூட, ஏன்னா பத்தாம் இடம் வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. புரிஞ்சுக்கிறீங்களா? அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உயர்ந்த உத்தியோகம், மேலே ப்ரொமோஷன்லாம் கிடைச்சிருக்கும். ஒரு புதிய பொறுப்பு, புதிய பதவி, இதெல்லாம் வந்து நல்ல சிறப்பாக கன்னிராசிக்கு அது உண்டு. என்ன குடும்பம், கணவன் மனைவி, இதில் ஏதாவது ஒரு நிம்மதி சந்தோஷம் குறையக்கூடிய நிலைகள். அதே நேரத்தில் உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், அனந்தி பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இந்த வாரம் வந்து ஒரு நல்ல மாற்றம். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது விரையாதிபதி போய் லாபத்தில் உட்காந்தா வர்ற கா அதான் சொல்ல, வர்ற காசு எங்கே போகுதுன்னு தெரியல, வர்ற காசு எங்கே போகுதுன்னு தெரியல. அது தேவையில்லாத தேவையில்லாத ப பயணங்கள்லாம் ஏற்படும். வீண் பயணங்கள், வீண் செலவுகள், வீண் பயணங்கள், வீண் செலவுகள். சில பேருக்கு உத்தியோகம் மாற்றம், கன்னி ராசிக்காரங்க இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அதில் வந்து மாற்றம் இல்லை. சரிங்களா? நல்ல சில அதாவது அவங்க உத்தியோகத்தில் ஒரு தன்னம்பிக்கை, அதாவது அவங்களுடைய உயர்வு, உத்தியோகத்தில் உயர்வு, முன்னேற்றம், அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. மனுஷனுக்கு நிம்மதி இல்லைங்க, நிம்மதி இல்லை. பொருளாதார பிரச்சனைகள், சில கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் அதிகமாக சில பேருக்கு இருக்கு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் வராது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்போ இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். குரு குரு வந்து அதே நேரத்தில் குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்க உத்தியோகத்துக்கும் அது எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்துவதில்லை. சுக்கிரன் தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் அதிபதி ஆகி பத்தாம் இடத்துல இருந்தால் புதிய பதவி, தர்ம கர்மாதிபதி யோகம், புதிய பதவி. அதில் வந்து புதிய பதவி பெறுவது, பதவியில் முன்னேற்றம் பெறுவது, புதிய வேலை வாய்ப்பு பெறுவது, அதே நேரத்தில் பேரும் புகழும் செய்கிற தொழில் அவங்க நீங்கள் நீங்கள் கண்ணும் கருத்துமா உங்கள் தொழிலில் இருப்பீங்க, உங்கள் உத்தியோகத்தில் இருப்பீங்க. அதனால பேரும் புகழும் அடைவீங்க. அதில் வந்து மாற்றம் இல்லை. அதில் ரொம்ப திறமைகள், திறமையோடு இருப்பீங்க, சாதிப்பீங்க. அதில் உங்களுக்கு பேரும் புகழும் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா தசம கேந்திர ஸ்தானத்தில் உங்களுக்கு உயர்நிலை அடையக்கூடிய பாக்கியாதிபதி போகும்போது உட்காரும்போது உயர்ந்த நிலைக்கு உங்கள் உத்தியோகத்திலையோ செய்கின்ற வியாபாரத்திலையோ எல்லாத்துலேயுமே செய் தொழில், வியாபாரம், வருமானம், பதவி எல்லா இடத்துலையும் உயர்ந்த நிலைக்கு இருப்பீங்க. புரிஞ்சுட்டீங்களா? என்ன நான் சொன்ன முதல்ல சொன்ன பிரச்சனை தான். கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், விரயங்கள், தேவையில்லாத விரயங்கள், வைத்திய செலவுகள், பெரியவங்களால் நிம்மதி போகிறது, பெரியவங்களா வீட்டில் பெரியவங்களா பெரிய நிம்மதி சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. வீட்டில் பெரியவங்களால் நிம்மதி போகிறது, சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதனால வந்து நிம்மதி போகிறது. இதெல்லாமே மாற்றம். இதில் இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றம். புரிஞ்சுட்டீங்களா? தேவையில்லாத செலவுகள் வந்து நான் அந்த விரைய செலவெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆக இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமாக, கடந்த கால பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் தருகின்ற வாரமாக அமைந்திருக்கிறது. சரிங்களா? ஆக இன்னும் எல்லாமே நல்லது நடக்கும். ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. கீழே நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த நம்பர் நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இந்த நிகழ்ச்சி மூலம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொதுவாக கன்னிராசி பொறுத்தவரை கவலைப்பட வேண்டியதில்லை. இனிமேல் எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு, எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சாச்சு. இனி ஒவ்வொரு நாங்கள் இனி ஆடி மாதம் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அதே நேரத்தில் பிரச்சனைகளே அதிகமாக இருக்குது. அந்த காலத்தில் சும்மா அவன் சொன்னாங்க, சரிங்களா? சரி, இந்த பட்டதெல்லாம் போதும். இன்னும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு யோக பலனாக இருக்கும், நல்ல ராஜயோகத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் அதற்குரிய மாற்றம், நல்ல மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? ஆக ஒரு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.